வகுப்பு துணைத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ளது. ஸோ தேர்வு முடிவுகளை மாணவர்கள் எவ்வாறு பார்க்கலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ரிசல்ட்டை நீங்கள் போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து அடுத்த பேஜ் வந்து மூவ் ஆகும். ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா supplementary exam result statement of marks download அப்படின்னு வரும். ஸோ அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வர பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ரோல் நம்பர், உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா year hyphen month hyphen date. So எந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுக்கணும், ஸோ அந்த இயர் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற ஃபா எக்ஸாம்பிள் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கொடுத்துட்டு கீழே என்ன கேப்சா இருக்கோ அதை நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்துட்டு கீழே வந்து சர்ச் அப்படின்றது நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் டவுன்லோட் அப்படின்ற லிங்க் வரும். நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் ஷீட்டே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ ரிசல்ட் இப்படி தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்டை பார்த்துட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.